ரதனியா அவங்க இறந்து போறதுக்கு முன்னாடி சரியா காலையில பதினோரு முப்பது மணிக்கு தன்னுடைய அம்மா கிட்ட ரொம்பவே நல்லா பேசி இருந்திருக்காங்க ஆனா பன்னெண்டு அஞ்சுக்கு ரிதனியா அவங்க இறந்து போயிருக்கிறதா செய்தி வந்திருக்கு அதாவது வெறும் முப்பத்தி நிமிஷத்துல ரிதனியா அவங்க தற்கொலைக்கான மனம் மாறியது எப்படி அப்படிங்கறதும் அந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்துல ரிதனியா அவங்க கடைசியா யார் யார்ட்டெல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் இறந்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் எப்போ தோன்றியது அப்படிங்கிற விஷயங்களும் ரிதனியாவுக்கு எப்படி பூச்சி மருந்து கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு சந்தேகங்களை பி இருக்கு அண்டவா

அவருடைய கார் கதவுகளும் பூட்டப்பட்டு தான் இருந்திருக்கு ஆனா யாரோ ஒரு நபர் வந்துட்டு சரியா அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி அவங்க இறந்து கிடக்கிற விஷயத்த தெரிவிச்சிருக்காரு அதான ஒரு நாட்டோட குடிமனுடைய கடமை யாரோ ஒரு நபருக்கு எப்படி எதனி அவங்களுடைய அம்மா போன் நம்பர் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் இந்த வழக்குல ஒரு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு இதை பத்தி முன்னால் சிபிஐ அதிகாரி மோகன் ராஜா அவர்கள் மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா தற்கொலை முடிவு அப்படிங்கிறது அந்த கண நேரத்துல எடுக்கக்கூடிய ஒரு முடிவு திருமணமாகி எழுபத்தி எட்டு நாட்களாகவே தன்னுடைய தாய் வீட்டுல இந்த எல்லா பிரச்சனையும் சொல்ல ரிதன்யா அவங்க பல முறையும் முயற்சி செஞ்சிருக்காங்க அந்த நேரங்கள்ல கூட வீட்டுல இருந்த பூச்சி மருந்து ரிதன்யா அவங்க எடுத்து வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டாலும் ரிதன்யா அவங்களுடைய தந்தை வந்துட்டு தங்களுடைய வீட்டுல எந்த ஒரு ரசாயன மருந்தும் இல்ல அப்படிங்கிற மாதிரியும் தங்களுடைய நிலத்திற்கு எப்பவுமே இயற்கை ரசாயனத்தை மட்டும் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்காங்க இப்படி இருக்கிறப்ப வீட்டுக்கும் கோயிலுக்குமான இடைவெளியில ரிதனியாவுக்கு எப்படி பூச்சி மருந்து கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி முதல் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு

இறந்து போறதுக்கு முன்னாடி நாள் கூட ரிதன்யா அவங்க இப்படி ஒரு முடிவெடுத்த மாதிரி தெரியல தன்னுடைய அம்மா கிட்ட போன்ல ரொம்பவே நல்லா பேசி இருக்கிறது மட்டும் இல்லாம நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு உனக்கு சேர்த்து பிரசாதம் வாங்கிட்டு வரேமா அப்படிங்கிற மாதிரி தான் தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லிட்டு ரிதன்யா அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க அவங்க சொன்ன மாதிரியே கோயில்ல வாங்கிய பிரசாதமும் கார்ல இருந்திருக்கு ஒருவேளை கணவரை வீட்டுல தாயும் மகளும் பேசுறத அறிஞ்சு அந்த வீட்டுல இருக்கிறவங்களே விசம் வச்சிருக்கலாம் அப்படின்னு பிரசாதம் முறையும் வாங்கி வந்த அந்த பெண் வந்துட்டு எப்படி திடீரென தற்கொலை முடிவு எடுத்தாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் அடுத்தடுத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு என்னைய வேற மாட்டி விட்ட அடுத்தபடியா வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல தான் இந்த எல்லா விஷயங்களுமே நடந்து முடிஞ்சிருக்கு அவங்க பூச்சி மருந்தே சாப்பிட்டு இருந்தாலும் வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்துல எல்லாம் உயிர் போகாது அப்படிங்கறத தெளிவுபடுத்திருக்காரு அவங்க யாரையுமே தப்பிக்க விடக்கூடாதியா அவங்களை தூக்குல ஏத்தனையா எந்த விஷ மருந்தா இருந்தாலும் சாப்பிட்டதுக்கு பிறகு முதல்ல மயக்கம் உள்ளிட்ட பாதிப்புகள் வந்ததுக்கு பிறகுதான் தொடர்ந்து அடுத்தடுத்த பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு

இதுல கவின் குமார் அவர்கள் ஏதேனும் மனரீதியான பாதிப்புக்கு ஆளானவரா அப்படிங்கறதையும் மருத்துவர்கள் பரிசோதிச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒருவேளை ஏற்கனவே கவின் அவர்கள் வந்துட்டு மனரீதியான பாதிப்புக்கு உள்ளானவர் எதுக்காக ஏமாத்தி கல்யாணம் செஞ்சாங்க அப்படிங்கறத காவல்துறை விசாரிக்கணும் அப்படிங்கறத சொல்லிருக்காரு வர்றாம் வர்றாம் அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழி வந்துட்டான் கடைசியா பெரும் அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தன்னுடைய மகள் கார்ல இறந்து கடக்கிற செய்தியை ரிதன்யா அவங்களுடைய அம்மாவுக்கு

பாவி இந்த வங்கியர்கசிய மறக்க முடியுமா உன்னையெல்லாம் அடிங்க வேலை ஏ கேக்கலவா

வந்தது இந்திரா காந்தி அம்மையார் ஒரு நாட்டை தான் ஆட்டு இருந்தாங்க ஏன் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு இப்படி நடக்குது குழந்தை செத்து பத்து நாள் ஆகுது ஏன் உள்ள நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க இதோட ஸ்டாப் பண்ணோம் இனி வந்து அடுத்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாது இங்க இருக்க சுத்தி இருக்கிற அத்தனை காவல்துறை அதிகாரி அத்தனை பேருக்குமே நான் சொல்றேன் எல்லாத்துக்குமே பிள்ளை இருக்குது நானா இருந்தா நாக்கு புடிங்கி போட்டு செத்து இருப்பேன் பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்குமே இருக்குது இந்த பிரச்சனை வந்து வந்து ஸ்டாப் இனி இது முதலமைச்சர் அவர்களை இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துடைய சார்புல அவரை நான் வந்து ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன் உங்க கவனத்துக்கு இதுக்கு வந்துதோ வல்லையோ அது தெரியல நீங்க பாருங்க செல் எடுத்து பாருங்க மக்கள் பிரச்சனை பாருங்க என்ன சார் நடக்குது அதிகாரிகள் இருக்கீங்களா இல்லையா நாடு எங்க சார் போகுது ஏன் அந்த குழந்தை ஒரு பெண் குழந்தையா முன்னிறுத்தி எந்த பிரச்சனையானாலும் ஒரு குழந்தை ஒரு பொட்ட பிள்ளை கூப்பிட்டு அவங்க கையில கொடுக்குறாங்க அப்படி ஒரு புனிதமா இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல ஏன் வந்து பெண் குழந்தை செத்து பத்து நாள் ஆகுது அந்த புள்ள எத்தனை கனவுகளோட அந்த வீட்டுக்கு போயிருப்பா எத்தனை ஆசைகளோட போயிருப்பா புள்ள அந்த புள்ள சாகரமா இருக்கிற முகம் அது இனிமேலாவது யாருக்கும்